எங்களோடு இணைந்து செயல்பட்டு மற்றும் மேனேஜர் திரு கேப்ரியல் ராஜ் அவர்கள் இதிலும் பொறுப்பிலும் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு, சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்று ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலானது மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆஹ் எந்த ஒரு தேர்தலிலும் இல்லாத ஒரு அளவுக்கு உற்சாகமாக திருச்சபை மக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்து தங்களது திருமண்டல கடமையை நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். ஆஹ் காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலை நடத்துவதற்கு ஒன்றரை வருடமாக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். ஒரு ஜனநாயகம் இனிமே மலருமா மலராதா என்று திகைத்து போயிருந்த நேரத்துல இப்படி ஒரு அருமையான தேர்தலை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் ஐந்து வருடங்களுக்கு பிறகு அருமையாக சந்தித்திருக்கிறது. இந்த தேர்தலுக்காக ஜெபித்த உழைத்த அனைத்து திருமண்டல திருச்சபை மக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் இன்றைய நாளிலும் இந்த தேர்தலை நடத்துவதற்கு சுமார் பத்து நாட்களாக, கடந்த பத்து நாட்களாக இரவு பகல் பாராமல் உழைத்த திருமண்டல தேர்தல் அதிகாரிகள் அனைவருக்கும், குறிப்பாக முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கும், அதுபோல அவருக்கு துணையாக இந்த தேர்தலிலே செயல்பட்ட திருநெல்வேலியை சேர்ந்த தேவா காப்ரியல் ஜெபராஜன் அண்ணன் அவர்களுக்கு மிக மிக அதிகமான நன்றியை அனைத்து திருமண்டல மக்கள் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக வந்து அண்ணனுக்கு இவ்வளவு நான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக உயர் நீதிமன்ற மதுரை கிளையிலிருந்து பாத்தீங்கன்னா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அகற்றப்பட்டு மீண்டும் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையில தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்த உடனே பாத்தீங்கன்னா ஐயாவை நான் வந்து தொடர்பு கொண்டேன். இப்ப ஐயாவுக்கு பாத்தீங்கன்னா சில தயக்கங்கள் இங்க இருந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா ஆஹ் முதலாவது இங்கு வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யும் போது அவர்களுக்கு ஏகப்பட்ட ஒரு கசப்பான அனுபவங்கள் இருந்தனால நான் ஐயாவிடம் பேசும் பொழுது, அது போல சிலர் இன்னும் சிலரும் பேசும்போது பாத்தீங்கன்னா, யாரை வந்து இந்த இடத்துல, அதாவது இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தேர்தல் நடத்துவதற்கும் அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை வந்து மொத்தமாக கவனித்து கொண்டு செல்வதற்கும் ஒரு கை தேர்ந்த நபர் வேண்டும் என்று அவர்களுடைய எண்ணத்திலும் எழுந்திருக்கிறது. அப்போதுதான் பாத்தீங்கன்னா அந்த கடந்த சினாட் அமைத்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில மிக நேர்மையாக மிக முழு மனதோடு வெளிப்படைத்தன்மையாக இருந்த திருநெல்வேலி தேவா காப்ரியல் ராஜன் அண்ணனை பற்றி ஐயாவும் கேள்விப்பட்டிருக்காங்க. அப்போ நான் சொல்லும்போது பாத்தீங்கன்னா அவர்களும் அதான் சொன்னாங்க, எந்த அளவுக்கு நேர்மையாக இந்த திருமண்டலத்துக்கு இருந்தார்கள் என்று கேள்விப்பட்டு என்னிடமும் பாத்தீங்கன்னா அறிந்து கொண்டனால பாத்தீங்கன்னா அண்ணன் அவர்களை பார்க்க வேண்டும் சொன்னதுனால நாங்கள் வந்து சென்று ஐயாவை சந்தித்தோம். ஐயாவும் பாத்தீங்கன்னா முழு மனதோட எப்படியாவது இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலை சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக அண்ணனிடம் வந்து பாத்தீங்கன்னா பல பொறுப்புகளை கொடுத்தார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்ன பண்ணுச்சு, அதாவது வைத்தறிச்சல்னு சொல்லலாம், காதுல புகையா வந்துச்சு. ஆனால் நடந்தது என்னன்னா, ஐயா இன்னொரு விஷயம் சொன்னாங்க. அதாவது இந்த பொறுப்புக்கு வரனால நமது திருமண்டலத்திலிருந்து ஒரு ரூபாய் கூட நம்ம முன்னாடி கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அண்ணனும் பாத்தீங்கன்னா எதையும் எதிர்பார்க்கவில்லை. இது ஆண்டவரின் ஊழியம் என்பதால வந்து பாத்தீங்கன்னா மிக திறந்த மனதோடு எந்த எதிர்பார்ப்பும் பிரதிபலனும் இல்லாம இந்த தேர்தல் நடத்துவதற்கான அனைத்து ஆஹ் உதவிகளையும் செய்தார்கள் என்பது அனைவருக்கும், அதாவது தேர்தல் விஷயத்துல ஈடுபட்ட அனைவருக்கும் தெரிந்தது. அண்ணனுக்கு மீண்டுமாக மனதார நன்றி கூறுகிறேன். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கடந்த வெள்ளிக்கிழமை அன்று பாத்தீங்கன்னா இந்த நேர்வழியில் மக்களை சந்தித்து ஆட்சிக்கு வர முடியாது என்று உறுதியான முன்னாள் நிர்வாகத்தினர் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாட்டஸ் கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணை பிரித்து பிரித்திருக்காங்க. அதை வச்சு என்ன பண்றாங்க, ஒரு குழப்பத்தை விளைவித்து ஒரு ஆயர் வச்சு என்ன பண்ணாங்க, இங்க வந்து சில ஆட்டங்கள் போட நினைத்தாங்க. அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா நானும் ஆஹ் ஐயா அவர்களை, முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களை தொடர்பு கொண்டு தெளிவான சில விளக்கங்களை கொடுத்தேன். அதற்கு மிக உறுதுணையாக இருந்து ஐயாவோடு உடன் இருந்து தற்போது நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகள் தொடர வேண்டும் என்று பல வழக்கறிஞர்கள், உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்களை தொடர்பு கொள்ள வைத்து இந்த தேர்தலை தொடர்ந்து எந்த தொய்வும் இல்லாமல் நிறுத்தி விடாமல் நடத்திய பங்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தேவா கேப்ரியல் அவர்களுக்கு தான் சாரும். ஏன்னா ஐயா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ணிட்டாங்க, அப்படி என்னிடம் பேசும்போது பாத்தீங்கன்னா நம்பிக்கை இழந்தது போலதான் பேசுனாங்க. எனக்கே கொஞ்சம் என்ன பண்ணிச்சு ஷாக்கா இருந்துச்சு. ஏன்னா கடந்த முறையும் அப்படிதான் கரெக்டா மூணு நாளைக்கு மேல என்ன பண்ணிச்சு எலெக்ஷன் நின்னுச்சு. இதற்காக ஒன்றரை வருடம் போராடி கொண்டிருக்கிறோம், பேசி கொண்டிருக்கிறோம். அந்த வழி எங்களுக்கு தான் தெரியும். சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் இன்னொரு வார்த்தை சொன்னேன் என் கூட இருந்தவங்கிட்ட, இல்ல தேவா கேப்ரியல் கூட இருக்காங்க, கண்டிப்பாக ஐயாவே என்ன பண்ணுவாங்க, அந்த உண்மைத்தன்மையை எடுத்து கூறி இதை நடக்க வைப்பாங்கன்னு சொன்னோம். அதுபோல இன்னும் பலரும் ஐயாவோட இருந்து நிச்சயமாக இது தேர்தல் நடத்துவதற்காக உயர் நீதிமன்றம் கொடுத்த அனுமதி தான் சொல்லி வெற்றிகரமாக நடத்தி முடித்தார்கள். எனவே இந்த தேர்தலிலே இரவு பகல் பார்க்காமல் உழைத்த ஐயா ஜோதிமணி அவர்களுக்கும் தேவானந்த் அவர்களுக்கும், அதுபோல தேர்தல் அதிகாரி ஒன்று திரு ரத்னராஜ் அவர்களுக்கும், திரு ஜான் டி சந்தோஷம் அவர்களுக்கும், அதுபோல பினான்சியல் அட்வைசர் திரு அன்பர்தாஸ் அவர்களுக்கும், அதுபோல திருமண்டல அலுவலக ஊழியர்கள் அனைவருக்கும், அதுபோல இந்த தேர்தலை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைத்து திருநெல்வேலி மற்றும் மா மற்ற மாவட்ட ஆயர் பெருமக்கள், அதுபோல வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை காவல்துறை கண்காணிப்பாளர், காவல்துறை ஏஎஸ்பி அவர்களும் இணைந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக சாயர்புரம் பகுதியில பதட்டமான சூழ்நிலை இருந்த பொழுது அந்த சாயர்புரம் காவல் நிலைய ஆய்வாளர், உதவியாளர் மற்றும் அனைத்து காவலர்களும் பாத்தீங்கன்னா பல நாட்களாக அந்த இடத்துல சமாதானமாக இந்த தேர்தல் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அனைவருக்குமா மீண்டுமாக நன்றி கூறுகிறோம். ஒரு இரண்டு இடத்துல மட்டும் இந்த தேர்தல் தற்பொழுது நடைபெறாமல் நிறுத்தப்பட்டுள்ளது என்று கேள்விப்படுகிறோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த நடுவக்குறிச்சி, நடுவக்குறிச்சியில பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு ஓட்டு நீக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, சிலர் தங்களுடைய சுய லாபத்துக்காக சுய ஆதாயத்துக்காக அந்த ஊர் மக்களை பயன்படுத்தி அந்த இடத்துல தேர்தல் நிப்பாட்டிருக்காங்க. இன்னொரு இடம் பாத்தீங்கன்னா டி குமாரபுரம் சொல்றாங்க, அங்கேயும் தேர்தல் நிப்பாட்டப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. நிச்சயமாக தேர்தல் நிறுத்தியது தேர்தல் கமிஷனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த ஊர் மக்களுக்கும் அந்த ஆலயத்துக்கு தான் பாத்தீங்கன்னா ஒரு இழப்புன்னே சொல்லலாம். இப்பொழுது பாத்தீங்கன்னா நடந்திருந்தா அந்த ஊர்ல இருந்து யார் ரெப்ரஸன்டேட்டிவ் டிசி அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். அதனால பாத்தீங்கன்னா சிலர் வந்து சுய ஆதாயத்துக்காக இது போன்று திருச்சபை மக்களை வந்து பலிகடா ஆக்கி விடுகிறார்கள். அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா மிக விரைவில் தேர்தல் நடத்தி முடித்து அனைத்து இடங்களிலும் திருமண்டலத்தில் உள்ள அனைத்து இடங்களிலும் இந்த டிசி மக்கள் வந்து விடுவார்கள். ஆஹ் இன்னொரு தகவலையும் நாங்கள் கேள்விப்பட்டோம். குறிப்பாக இந்த சாத்தான்குளம் கவுன்சில்ல பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஒட்டு மொத்தமாக ஒரு டிசி கூட கடந்த முறை ஆட்சியில் இருந்த டிஎஸ்எஃப் அணியினருக்கு கிடைக்கவில்லை என்ற தகவலையும் கேள்விப்படுகிறோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சிச்சு, அதாவது இவர்கள் ஆட்சிக்கு வந்தா அடுத்தது திருமண்டலமே இருக்காது, திருடி தின்று தீர்த்து விடுவார்கள் என்ற முடிவுக்கு அனைவரும் வந்துவிட்ட காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா சாத்தான்குளம், முதலூர், போளையார்புரம், சுப்பிரமணியபுரம் அந்த ஏரியால அந்த ஏரியால பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் வாஷ் அவுட், ஒரு டிசி கூட வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகத்தினர் டிஎஸ்எஃப் அணியினருக்கு வரவில்லை என்ற தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் பாத்தீங்கன்னா கடுமையான டிஎஸ்எஃப் அணியினருக்கு எதிர்ப்பு இருந்த காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் டிஜிட், அதாவது பத்துக்குள்ளதான் டிசி வருமா அப்படிங்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா இப்பொழுதே பேசு பொருளாகி இருக்கிறது. கண்டிப்பாக உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிப்பான், அதுல இருந்து யாரும் தப்ப முடியாது. எனவே திருமண்டல மக்கள் விழித்து கொண்டனர். மிக அருமையான ஒரு தேர்தலை மிக அருமையாக சொன்ன நேரத்தில் சொன்ன காலத்தில் சிறப்பாக நடத்தி கொடுத்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகி ஜோதிமணி ஐயா மற்றும் தேவா கேப்ரியல் ராஜன் மற்றும் அந்த திருமண்டல தேர்தல் அதிகாரிகள் அவர்கள் குழுவினருக்கு மீண்டுமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து அடுத்த வாரம் முதல் அடுத்த கட்ட தேர்தல்கள் நடைபெற இருக்கிறது. மக்களிடத்திலிருந்து நம்பிக்கை இழந்தவர்கள், தேர்தல் நின்று வெற்றி பெற முடியாதவர்கள் மீண்டும் என்ன பண்ணுவாங்க, கோர்ட் வாசல் என்ன பண்ணுவாங்க, தட்டுவாங்க. ஆனால் தோல்வி என்பது நிச்சயமே. சில ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஜோசியம் செய்வது சொல்வது போல, குறி சொல்வது போல, உயர் நீதிமன்றத்துக்கு போனா தள்ளுபடி ஆயிரும், உச்ச நீதிமன்றத்துக்கு போனா தள்ளுபடி ஆயிரும் சொல்லி என்ன பண்றாங்க, சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் நிச்சயமாக இறைவன் நினைத்தது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதை ஒருபோதும் யாராலும் தள்ள முடியாது, தள்ளுபடி ஆகாது. நிச்சயமாக இந்த வருட கடைசிக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிர்வாகம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் அமைந்தே தீரும். அதற்காக ஜெபித்த உழைத்த அனைவருக்கும் மீண்டுமாக Pirambu சமூக ஊடக வலைதளம் சார்பாக அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
எங்களுடைய எண்ணம் எல்லாம் வந்து யாரையும் சாராமல் பொதுவாக இருந்து தேர்தல் நடத்தப்பட வேண்டும் தான். ஆகவே எல்லோருக்கும் வாய்ப்பு அளிக்க வேண்டும். சிறப்பாக நடைபெறும் என்பதில் எனக்கு நிச்சயமாக நம்பிக்கை உண்டு.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம்.